வணக்கம். இன்று நீங்கள் கேட்க இருப்பது சாண்டில்யன் அவர்களின் மலைவாசல், அத்தியாயம் இருபத்தைந்து. தோரமானாவின் அந்தரங்க அதிகாரி. பாடலிபுத்திரத்திலிருந்து மாளவத்தின் எல்லைக்கு சென்று தோரமானாவை சந்திப்பதென்றால் சாதாரணமான வேலை அல்ல. இதிலுள்ள கஷ்டம் எவ்வளவு என்பதை ராகுலன் பூரணமாக தெரிந்து கொண்டான். அவன் பாடலிபுத்திரத்தை விட்டு கிளம்பி வருவதற்கான ஏற்பாடுகளை ஆனந்த தேவி செய்துவிட்டாள். அவள் உத்தரவு பிரகாரம் நகரத்தின் மேற்கு வாசல் அதிகாரிகள் ராகுலனை எந்தவித பரிசோதனையுமின்றி வெளியில் செல்ல அனுமதித்து விட்டார்கள். அங்கிருந்து புறப்பட்டது முதல் மேற்கு நோக்கி பிரயாணம் செய்த ஒரு வார காலம் ராகுலனுக்கு பெரிய நரக வேதனையாய் இருந்தது. ஒரு நகரத்துக்குள் புகுந்து புறப்படுவதற்குள் ராஜ்ய அதிகாரிகள் ஆயிரத்தெட்டு கேள்விகளை கேட்டார்கள். அவனை துருவி துருவி சோதனை போட்டார்கள். இத்தனை சோதனைகளிலும் உதவியாயிருந்தது ஆனந்த தேவியின் ராஜமுத்திரையோடு கூடிய கடிதம்தான். அந்த கடிதத்தை காட்டி தான் ராஜதூதன் என்று அறிவிக்கும் வரை அவனை அதிகாரிகள் ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு ஓர் அடி கூட எடுத்து வைக்க அனுமதி தர மறுத்தார்கள். இத்தனை சோதனையிலும் ராகுலன் குப்த ராஜ்யத்திற்குள் மிக மரியாதையாகவே நடத்தப்பட்டான். அவனை எந்த நகரத்திலும் எந்த அதிகாரியும் மரியாதை குறைவாக நடத்தவே இல்லை. அவனை விசாரித்தவர்களும் சோதனை போட்டவர்களும் இது யுத்த காலமாதலால் தாங்கள் அவ்விதம் நடந்து கொள்ள வேண்டியிருக்கிறதென்றும் மற்றபடி அவன் தப்பர்த்தம் செய்து கொள்ளக்கூடாதென்றும் கேட்டுக்கொண்ட பின்பே தங்கள் பணியை செய்தார்கள். மரியாதை, அதிகாரம் இரண்டும் சம அந்தஸ்தில் குப்த ராஜ்யத்தில் உலாவுவதை ராகுலன் கண்டான். ஸ்கந்தகுப்தன் படுத்த படுக்கையாய் இல்லாமல் தோரமானாவைப் போல் உலாவக்கூடிய ஸ்திதியில் இருந்தால் ஹீனர்கள் ஹிந்துஸ்தானத்தில் அடியெடுத்து வைத்திருக்க முடியாதென்பதையும் ராகுலன் தன் அனுபவத்திலிருந்து நன்றாக தெரிந்து கொண்டான். இப்படி ஊருக்கு ஊர் சோதனைக்குள்ளாகி பல கஷ்டங்கள் பட்டு சாம்பல் நதி தீரத்துக்கு வந்த ராகுலனுக்கு அந்த நதியை தாண்டி தோரமானாவிடம் எப்படி போவதென்பது மட்டும் புரியவில்லை. தென்மேற்கிலிருந்து கிளம்பி யமுனையை நோக்கி வடகிழக்காக பாயும் சாம்பல் நதியின் மேற்கு கரையில் தோரமானா தன் படைகளை நிறுத்தியிருந்தான். குப்தராஜ்ய படைகள் கிழக்கு கரையில் நின்று கொண்டிருந்தன. இடையில் ஓடிக்கொண்டிருந்த சாம்பல் நதி இரண்டு படைகளின் கண்காணிப்புக்கும் உள்ளாகியிருந்தது. சாம்பல் நதியின் மேற்கு கரையில் தோரமானா படைகளை நிறுத்தியதற்கு காரணம் உண்டு. நதியை தாண்டினால் மாளவ நாடு அவன் கையில் சிக்க காத்து கிடந்தது. நதிக்கு அடுத்தாற்போல் நாகர்கள் பிராந்தியம். அந்த சிறு நிலப்பரப்பை தாண்டினால் மாளவம். நாகர்கள் பிராந்தியம் மிக அல்பமானது. ஜனங்களும் அதிகமில்லாத பிரதேசம். அதை கடந்து மாளவத்தை ஆக்கிரமிப்பது மிக சுலபமான வேலை. தவிர படைகளுக்கு சாம்பல் நதி ஓர் இயற்கையான எல்லைக்கோட்டையும் பாதுகாப்பையும் வகுத்து கொடுத்தது. ஆகவே சாம்பல் நதியையே தன் கடைசி எல்லையாக கொண்டான் தோரமானா. இந்த நிலைமையில் சாம்பல் நதியை தாண்டி தோரமானாவின் படைகளை அடைந்து தோரமானா எங்கிருக்கிறான் என்பதை விசாரித்தறிந்து அவனிடம் கடிதத்தை கொடுக்க வேண்டும். இந்த வேதனையை பற்றி நினைக்கும் போதே ராகுலனுக்கு பிராணன் போய்விடும் போல் ஆகிவிட்டது. குதிரையை மெல்ல தட்டி விட்டு கொண்டே சாம்பல் நதியின் படகுத்துறைக்கு வந்து சேர்ந்தான். அங்குள்ள ஒரு படகுக்காரனிடம், அக்கறைக்கு படகு விட முடியுமா என்று கேட்டான். படகுக்காரன் இவனை ஏற இறங்க பார்த்துவிட்டு, படகு விடலாம், ஆனால் அக்கறைக்கு போய் சேர்வது சுலபம் அல்ல என்று பதில் கூறினான். போய் சேர்வதில் அப்படி என்ன கஷ்டம் இருக்கிறது? அக்கறையில் இருக்கும் ஹீனப்படையினர் படகு போகும்போது சில சமயங்களில் விளையாட்டாக தீப்பந்தங்களையும் ஈட்டிகளையும் படகை நோக்கி விட்டெறிவார்கள். அவற்றால் படகில் இருப்பவர்கள் மடியாதிருந்தால் கண்டிப்பாக அக்கறை போய் சேர்ந்து விடலாம் என்றான் படகுக்காரன். ராகுலனுக்கு உடம்பு ஒரு முறை நடுங்கியது. படகுக்காரன் சொல்வதில் எவ்வித தவறுமில்லை என்பது அவனுக்கு நன்றாக தெரியும். ஹீனர்களுக்கு இந்த மாதிரி பிறரை ஹிம்சித்து விளையாடுவதில் ஒரு விசேஷ திருப்தி உண்டு. அந்த திருப்திக்கு தான் பலியாகிவிட்டால் என்ன செய்வதென்று யோசித்தான். அவன் முகத்தில் பிரதிபலித்த பய சாயையை கண்ட படகுக்காரன், எஜமான், இந்த மாதிரி தினசரி நடப்பதில்லை. ஏதாவது ஒரு நாள் அவர்கள் குஷியாயிருக்க தோரமான அனுமதி கொடுப்பான். அன்றுதான் இந்த கூத்து நடக்கும். மற்ற நாட்களில் சாதாரண படகு போக்குவரத்திற்கு ஹீனர்கள் கூட அதிக இடைஞ்சல்கள் தரமாட்டார்கள். அக்கறையில் இறங்கியதும் உங்களை சோதனை போடுவார்கள். நீங்கள் போர் வீரராய் இல்லாமல் சாதாரண பிரஜையாயிருந்தால் ஊருக்குள் செல்ல அனுமதிப்பார்கள். ஹீனர்கள் இப்படி இருப்பார்களா என்று ஆச்சரியப்படாதீர்கள். தோரமான அவர்களுக்கு தலைவனான பின் ஹீனர்கள் எவ்வளவோ கட்டுப்பாட்டுக்குள் வந்துவிட்டார்கள். அதுவும் எங்கள் பழைய உபசேனாதிபதி அவர்களோடு சேர்ந்து கொண்ட பின் தோரமானாவின் சைனிய கட்டுப்பாடு குப்தராஜ்ய சைனிய கட்டுப்பாட்டை விட பலத்து விட்டது. இருந்தாலும் பிறவி குணம் போகுமா? ஆகையால் ஓரிரு நாட்களில் ஹீனர்கள் வெறிக்கும் தோரமானா இடம் கொடுக்கிறான் என்று படகுக்காரன் ராகுலனுக்கு நிலைமையை விவரமாக எடுத்து கூறினான். படகுக்காரனின் சொற்கள் ராகுலனுக்கு எந்தவித தைரியத்தையும் ஊட்டவில்லை. எப்படியும் அக்கறைக்கு போவது ஆபத்து தான். போய் இறங்கிய பின் தான் உயிர் நம்முடையது என்ற நினைப்பில் ஏதேதோ யோசித்து, அக்கறை போவதற்கு வேறேதும் வழி இல்லையா என்று கேட்டான். படகுக்காரன் அவனை பார்த்து பலமாக சிரித்துக்கொண்டே, நதியை தாண்ட வேணுமானால் படகொன்றுதான் வழி. எதிர்கரையில் எந்த மூலையில் நீங்கள் போய் இறங்கினாலும் படைகள் இருக்கத்தான் செய்யும். இத்தனை அபாயத்திலும் சாதாரண ஜனங்கள் அக்கறைக்கும் இக்கரைக்கும் போய்கொண்டுதான் இருக்கிறார்கள். உங்களுக்கு தைரியம் இருந்தால் சொல்லுங்கள், நான் படகு விட தயார் என்றான். அவன் சொல்லிக் கொண்டிருந்த போது சூரியனும் மலை வாயிலில் மறைந்து இருள் மெல்ல சூழத் தொடங்கியது. சாம்பல் நதியின் எதிர்க்கரையில் தீபங்கள் உலாவ ஆரம்பித்தன. தூரத்திலிருந்த கூடாரங்களிலும் விளக்குகள் தெரிந்தன. படை வீரர்களின் ராக்கால எச்சரிக்கை முழக்கங்கள் துவங்கின. வெகு நேரம் குதிரை மீது சாய்ந்து கொண்டு யோசித்த ராகுலன், சரி, உன் படகை கொண்டு வா என்றான். சிறிது நேரத்தில் தயாரான படகில் தானும் ஏறிக்கொண்டு குதிரையையும் ஏற்றினான் ராகுலன். படகுக்காரனோடு நீரில் கோல் ஆழ்த்தி படகை உந்த இன்னும் நான்கு ஆட்களும் ஏறிக்கொண்டனர். படகு பாதி நதியில் போகும்போது படகுக்காரன் தன் சகாக்களை நோக்கி, தெய்வத்தை நினைத்து படகை தள்ளுங்கள், அபாய எல்லை சமீபித்து விட்டது என்றான். ராகுலன் உயிரை கையில் பிடித்து கொண்டு உட்கார்ந்திருந்தான். திடீரென எதிர்க்கரையில் படகு, படகு என்று கூச்சல் கிளம்பியது. தீப்பந்தங்கள் படகு வரும் கரையோரமாக வந்து நின்றன. அந்த பந்தங்களில் பளபளத்தன ஹீனர்களின் வாட்களும் ஈட்டிகளும். படகிலிருந்து அக்கறையில் இறங்கிய ராகுலன் அமைதியாக பெருமூச்சு விட்டான். படகு கூலியை கொடுத்து முடித்ததும் படகுக்காரன் குதிரையையும் இறக்கி ராகுலனிடம் ஒப்படைத்தான். ஹீனர்கள் நடத்திய சோதனை மிக கொடுமையாக இருந்தது. சற்று தூரத்தில் இருந்த கூடாரத்துக்குள் சில வீரர்கள் அவனை அழைத்து சென்றார்கள். அங்கிருந்த அவர்கள் தலைவன் அவனை விசாரித்தான். சில கேள்விகள் கேட்ட பின் ராகுலன் சட்டைகளை வீரர்கள் முரட்டுத்தனமாக கழற்றி சோதித்தார்கள். இந்த அனுபவத்துக்கும் குப்தராஜ்ய அனுபவத்துக்கும் ஏராளமான வித்தியாசம் இருந்தது. காட்டு மிராண்டிகளுக்கும் நாகரீக மக்களுக்கும் உள்ள வித்தியாசம்தான் அது. குப்தராஜ்யத்தில் சோதனை போடும் முன்பு சோதனையிடப்படும் மனிதனுக்கு ஆசனம் கொடுப்பார்கள். கொஞ்சம் மேல் சட்டையை கழற்றி தருகிறீர்களா என்று மரியாதையாக கேட்டு வாங்குவார்கள். ஆனால் ஹீன வீரர்கள் ராகுலனுக்கு எந்தவித மரியாதையும் காட்டவில்லை. அவனுக்கு உட்கார ஆசனம் அளிக்கவில்லை. சட்டையை அவர்களே கழற்றிய பின் அதிலிருந்த சாமான்களையும் அவசரமாக எடுத்து தங்கள் தலைவனுக்கு எதிரில் இருந்த மஞ்சத்தில் எறிந்தார்கள். தலைவனான ஹீனன் ராகுலன் பையிலிருந்து ஸ்வர்ணங்களை ஆவலுடன் எடுத்துக்கொண்டு பயங்கரமாக சிரித்து சந்தோஷப்பட்டான். வெகுநேரம் அந்த அட்டூழியங்களை பொறுத்து கொண்டிருந்த ராகுலன், சோதனை முடிந்துவிட்டதா என்று சற்று அதிகாரமான குரலில் கேட்டான். அவன் அதிகார குரலை கேட்ட வீரர்களின் தலைவன் ஆச்சரியத்துடன் சிறிது நேரம் பார்த்துவிட்டு, ஏன், என்ன அப்படி அவசரம் என்று விசாரித்தான். நான் அவசர வேலையாக உங்கள் தலைவர் தோரமானாவை பார்க்க வேண்டும் என்றான் ராகுலன். என்ன வேலையாக பார்க்க வேண்டும்? அதை உன்னிடம் சொல்வதற்கில்லை. இதோ இதை பார் என சொல்லிக்கொண்டே இடுப்பில் செருகியிருந்த செய்திச் சுருளை வீரர்கள் தலைவனிடம் நீட்டினான் ராகுலன். வீரர்கள் தலைவன் அதை மிகுந்த ஜாக்கிரதையுடன் கவனித்துவிட்டு, இதில் குப்தராஜ்ய முத்திரைகள் இருக்கின்றன, இதை யார் கொடுத்தது உன்னிடம் என கேட்டான். அதை தோரமானாவிடம்தான் நேரில் சொல்ல வேண்டும். அப்படியானால் நீ ஒரு வாரம் காத்திருக்க வேண்டும். சேனாதிபதி தோரமானா முக்கிய அலுவலாக மூலஸ்தானபுரத்துக்கு போயிருக்கிறார். திரும்பி நதி தீரத்துக்கு பாசறைக்கு வர இன்னும் ஒரு வாரம் நிச்சயமாக ஆகும். தவிர இந்த மாதிரி செய்திகளை யாரும் நேரடியாக சேனாதிபதியிடம் சேர்க்க முடியாது. ஆகையால் இந்த செய்தி சேர வேண்டிய இடத்திற்கு உன்னை அனுப்புகிறேன். இப்படி சொல்லிவிட்டு வேறு இரண்டு ஹீன வீரர்களை வரவழைத்தான். இவர் குப்தராஜ்யத்திலிருந்து அவசர செய்தி கொண்டு வந்திருக்கிறார். இவரை கொண்டு போய் சேனாதிபதியின் அந்தரங்க அதிகாரியிடம் ஒப்படைத்து விட்டு வா என உத்தரவிட்டான். வீரர்களை தொடர்ந்து கூடாரத்துக்கு வெளியில் வந்த ராகுலனை குதிரை மீது ஏறும்படி வீரர்கள் கட்டளையிட்டார்கள். இங்கிருந்து எவ்வளவு தூரம் பிரயாணம் செய்ய வேண்டும்? நான் ஒரு வார பிரயாணத்தால் மிகவும் அலுத்திருக்கிறேன். கொஞ்சம் ஆகாரம் அருந்தி பயணத்தை துவக்கலாமா என ராகுலன் கேட்டான். வீரர்களில் ஒருவன், ஆகாரம் கிடைக்க இன்னும் அரைக்காதம் பயணம் செய்ய வேண்டும். நீங்கள் போய் சேர வேண்டிய இடம் மூன்று நாள் பிரயாணம் இருக்கிறது என்றான். ராகுலன் மிகுந்த ஆயாசத்தோடு குதிரையில் ஏறி அந்த இரண்டு வீரர்களிடம் இல்லாத கஷ்டங்களை பட்டு மூன்று நாள் பயணத்துக்கு பின் நீலதுர்க்கத்துக்கு வந்து சேர்ந்தான்.
சாம்பல் நதியின் வடமேற்கில், சிந்துவின் உபநதியான சதத்ருவுக்கு தென்கிழக்கில் நடுமத்தியில் இருக்கும் ஒரு ஊரை தோரமானா தன் தற்காலிக தலைநகரமாக்கி கொண்டிருந்தான். தூர பார்வைக்கு நீளமாக தெரியும் நாலைந்து சின்னஞ்சிறு மலைகளுக்கு இடையில் இருந்ததாலும் பழுதாகி கிடந்த ஒரு கோட்டையும் அந்த ஊரில் இருந்ததாலும் அதை ஜனங்கள் நீலதுர்க்கம் என்று அழைத்து வந்தார்கள். தோரமானா இதை தன் தற்காலிக தலைநகராக்கி கொண்டதற்கு இரண்டு காரணங்கள் உண்டு. மாளவத்திற்கும் அதற்கும் தூரம் மிக குறைவென்பது ஒன்று. இரண்டாவது, மலைவாசல் முதலிய பிராந்தியங்களில் ஒரு கண்ணை வைத்திருப்பதற்கும் அந்த இடம் வசதியானது என்பது. இந்த இரண்டு காரணங்களாலும் தலைநகராக்கி கொண்ட நீலதுர்க்கத்தை வெகு விரைவில் மிக வசீகரமான இடமாக்கிவிட்டான் தோரமானா. நீலதுர்க்கத்திற்கு வந்ததும் ஹீன வீரர்கள் ராகுலனை நகரத்தின் நடுவில் இருந்த மாளிகைக்கு அழைத்து சென்றார்கள். மாளிகையை சுற்றி பலமான காவல் இருந்தபடியால் ஒவ்வொரு இடத்திலும் தாமதப்பட்டே உள்ளே நுழைய வேண்டியதாயிற்று. ராகுலனை உள்கூடத்தில் உட்கார வைத்துவிட்டு வீரர்கள் மட்டும் தோரமானாவின் அந்தரங்க அதிகாரியின் அறைக்குள் நுழைந்தார்கள். சற்று நேரத்திற்கெல்லாம் வீரர்கள் வந்து ராகுலனை அறைக்குள் வரும்படி சமிஞை செய்து, அதிகாரியிடம் தலை வணங்கிக் கொண்டே செல், அவர் அனுமதிக்கு பின் தலையை உயர்த்தி பதில் சொல் என்று சம்பிரதாயமாக சொல்லி எச்சரித்தார்கள். ராகுலன் கூடத்தை தாண்டி அடுத்த அரங்கில் நுழைந்தான். அந்தரங்க அதிகாரியின் அறை கூடத்தை விட சற்று உயரத்தில் இருந்தது. கூடம் விட்ட இடத்திலிருந்து உயரே ஓடிய சில படிகளுக்கு மேல் ஒரு கதவு இருந்தது. அந்த கதவின் முன்பாக நின்று கொண்டிருந்த ஒரு பணிப்பெண் செய்திச் சுருளை ராகுலன் கையிலிருந்து வாங்கி முத்திரைகளை பரிசோதித்த பின்பு அவனிடம் சுருளை திரும்ப அளித்து உள்ளே செல்லும்படி ஆஞ்ஞாபித்தாள். ராகுலன் வீரர்கள் தொடர அவர்கள் முன்பே எச்சரித்தபடி தலையை வணங்கிக் கொண்டே அறைக்குள் நுழைந்தான். தலையை நிமிர்த்தியதும் எதிரேயுள்ள ஆசனத்தில் புன்சிரிப்புடன் ஓர் அழகி உட்கார்ந்திருப்பதைக் கண்டான். நான் தோரமானாவின் அந்தரங்க அதிகாரியை பார்க்க வந்தேன் என்றான் ராகுலன். பக்கத்திலிருந்த வீரர்களில் ஒருவன், டேய் முட்டாள், ஏதாவது உளராதே, இவர்தான் அந்தரங்க அதிகாரி, செய்தி ஓலையை கொடு என்றான். ராகுலன் திக் பிரமையுடன் ஓலையை நீட்டினான். அந்தரங்க அதிகாரி கை நீட்டி வாங்கி அதன் முத்திரைகளை கவனித்தாள். அந்த சமயத்தில் அறையின் கோடியிலிருந்த ஒரு கதவு திறந்தது. காமினி என்று கூப்பிட்டு கொண்டே அஜித் சந்திரன் உள்ளே நுழைந்தான். அந்தரங்க அதிகாரி திரும்பி பார்த்து, உபாத்தியாயரா, வாருங்கள் என்றாள்.